ஹாய், வணக்கம். Myself Senthilkumar from Kallakurichi. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற current affairs news paper analysis ரெண்டு நாளைக்கானது, பிப்ரவரி 24 மற்றும் பிப்ரவரி 25, February 24 and February 25. ரெண்டு நாளில் நியூஸ் பேப்பரில் வந்த முக்கியமான news exclusive for any type of competitive examinations. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும், உங்களால் பார்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்கிற கமெண்ட்ல உங்கள் ஃபீட்பேக் அண்ட் சஜஷன்ஸ் மறக்காம தந்துருங்க. Moving on to the newspaper analysis for February 24 and February 25. Here comes first one. 17th India International Mega Trade Fair, India சர்வதேச வர்த்தக கண்காட்சி ஒடிசா தலைநகரம் புவனேஸ்வர்ல தொடங்கி இருக்குது. ஓகேங்களா? 17வது வர்த்தக கண்காட்சி. ஸோ இதுக்கு பார்ட்னர் கண்ட்ரியா இருக்கிறது வங்கதேசம், ஃபோக்கஸ் கண்ட்ரியா இருக்கிறது ஆப்கானிஸ்தான் மற்றும் ஈரான், பார்ட்னர் ஸ்டேட்டா இருக்கிறது பீகார். ஸோ ஒடிஷா பக்கத்தில் பீகார் இருக்கிறதுனால பார்ட்னர் ஸ்டேட். ஸோ இது என்னன்னா ஒரு பிஸ்னஸ் இது மாதிரி ரியல் எஸ்டேட்டு, ஃபேப்ரிக்ஸு, ஆர்ட்ஸு, கைவினை பொருட்கள் இது எல்லாமே இந்த கண்காட்சியில் இருக்கும். ஸோ ப்ரிலிமினரி பாயிண்ட் ஆஃப் வியூக்குள்ள 17th India International Mega Trade Fair venue எது, அவ்வளோதான் நம்மளுக்கு முக்கியம். புவனேஸ்வர். இந்தியா சர்வதேச வர்த்தக கண்காட்சி 2021 எங்கு நடைபெற்றது? புவனேஸ்வர். Moving on to the next one. World Bank to fund Nagaland's education. So உலக வங்கி நாகாலாந்து மாநிலத்துக்கு கல்வியை மேம்படுத்துவதற்காக நிதி உதவி வழங்குகிறது. நல்லா பார்த்துக்கோங்க, கல்வியை மேம்படுத்துவதற்கு வடகிழக்கு மாநிலமான நாகாலாந்துக்கு உலக வங்கி நிதி உதவி வழங்குகிறது. India and the World Bank signed a 490 crore project for improving the governance of schools across the state of Nagaland. So அந்த திட்டத்துக்கான பேர் வந்து Nagaland Enhancing Classroom Teaching and Resources Project to improve the classroom instructions. So நாகாலாந்தோட capital Kohima. So வடகிழக்கு மாநிலங்கள். So the project is to create the opportunities for professional development of the teachers. So பள்ளியில் ஆசிரியர்களோட தரத்தையும் மேம்படுத்துவதற்கு இந்த திட்டம் உதவி செய்யும். முக்கியம் இதில் என்னன்னா யுனெஸ்கோவோ இல்லை வேற எதுவோ தெரில, உலக வங்கி இந்த நிதி உதவியை தருது. நாகாலாந்து மாநிலத்தில் கல்வியை மேம்படுத்துவதற்கும் அதே போல ஆசிரியரோட திறன்களை மேம்படுத்துவதற்குமாக இந்த திட்டம் உதவும். Moving on to the next one.
Intensified Mission Indradhanush 3.0. So Mission Indradhanush IMI, I mean Intensified Mission Indradhanush. So இந்த இந்திராதனுஷ் திட்டம் அப்படிங்கிறது ஒரு வேக்சினேஷன் ஸ்கீம், தடுப்பூசி திட்டங்களும். It is launched to expand the immunization coverage across the country. Focus என்னன்னா இந்த த்ரீ பாயிண்ட், இந்த இன்டென்சிஃபைடு மிஷன் இந்திரா தனுஷ் IMI 3.0ஓட ஃபோக்கஸ் என்னன்னா குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து இந்த கொரோனா காலத்துல வந்து தடுப்பூசியை மிஸ் பண்ணவங்களை தேடி பிடிச்சி கண்டறிந்து அவங்களுக்கு அந்த தடுப்பூசி வழங்குறது தான் இந்த IMI 3.0ஓட முக்கியமான குறிக்கோள். அரசாங்கம் வெளியிட்ட செய்தி குறிப்பில் அப்படிதான் சொல்லியிருக்காங்க. The focus of IMI 3.0 will be on the children and pregnant women who missed their vaccine doses during the COVID-19 pandemic. The ultimate goal of Mission Indradhanush is to ensure full immunization with all available vaccines for children up to 2 years of the age and pregnant women. So இந்த இன்டென்சிஃபைடு மிஷன் இந்திராதனுஷ் அப்படிங்கிறது இந்திராதனுஷோட ஒரு அப்கிரேடு வேர்ஷன். ஸோ இதை வந்து பிரதமர் திரு நரேந்திர மோடி அக்டோபர் 8 2017ல நாட்டில் துவங்கி வச்சார். அக்டோபர் 8 2017ல இந்த இன்டென்சிஃபைடு மிஷன் இந்திரா தனுஷ் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. Moving on to the next one, Tamil Nadu interim budget. தமிழக அரசின் இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்தவர் நிதியமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம். 11வது முறையாக அவர் மாநில நிதி அறிக்கையை சட்டமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளார். ஸோ மாநிலத்தினோட கடன் கிட்டத்தட்ட 5 லட்சம் கோடியை கடக்கும். 2021-22ஆம் நிதியாண்டில் மாநிலத்தினோட கடன் வந்து 5 லட்சம் கோடியை கடக்கும் என்று நிதிநிலை அறிக்கை கணித்துள்ளது. அதே போல நிதிநிலை அறிக்கையில முக்கியமான ஒரு பாசிட்டிவ் என்னன்னா ஜிடிபி குரோத் வந்து +2.02% இருக்கும் அப்படிங்கிறது கணிக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்துல வந்து சராசரியாக இந்தியாவின் வளர்ச்சி வந்து -7.7% இருக்கும். அப்ப தமிழ்நாடோட குரோத் ரேட் வந்து +2.02% இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி கோயம்புத்தூர்ல மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவதற்காக 6,683 கோடி ரூபாய் தேவைப்படும் அப்படின்னு ஒரு திட்டத்தை தமிழக அரசு தயாரித்துள்ளது. அதே மாதிரி தமிழக அரசு பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக கொரோனா பின் தமிழக பொருளாதார நிலைமையை ஆராய்வதற்காக தமிழக அரசால் ஏற்படுத்தப்பட்ட குழு வந்து டாக்டர் சி ரங்கராஜன் குழு. அந்த குழு வந்து தமிழக அரசு கிட்ட கிட்டத்தட்ட 413 பரிந்துரைகளை செய்திருந்தது. 413 ரெக்கமெண்டேஷன்ஸ். அதுல கிட்டத்தட்ட 273 ரெக்கமெண்டேஷன்ஸை தமிழ்நாடு கவர்மெண்ட் ஏத்துக்கிட்டதா நிதியமைச்சர் சட்டசபையில அறிவிச்சிருக்கிறார். Out of the 413 recommendations made by the Dr. C. Rangarajan Committee, Tamil Nadu government had implemented 273 recommendations. So, இன்டரிம் பட்ஜெட் வந்து அந்த அளவுக்கு ஃபோக்கஸ் கிடையாது. ஏன்னா இன்டரிம் பட்ஜெட் அப்படிங்கிறது இடைக்கால பட்ஜெட் எதுக்கு அப்படின்னா அந்த கவர்மெண்ட்டோட கடைசி பட்ஜெட். இதுக்கப்புறம் அந்த கவர்மெண்ட்டுக்கு எலெக்ஷனை சந்திக்கும், அதுக்கப்புறம் அந்த எலெக்ஷனை ஜெயிக்கிறவங்க வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணுவாங்க. ஸோ அந்த இதுதான் கடைசியில அந்த பட்ஜெட் தாக்கல் பண்றதுக்கு பேர் தான் இன்டரிம் பட்ஜெட் அல்லது இடைக்கால பட்ஜெட் அப்படிம்பாங்க. ஸோ எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூக்கும் இன்டரிம் பட்ஜெட்டுக்கும் ரொம்ப முக்கியமே கிடையாது. ஸோ இன்கேஸ் மெயின்ஸ் இன்டர்வியூல வந்து எக்கனாமிக் க்ரோத் பற்றி கேட்டிருந்தாங்கன்னா GSDP 2.02% வரும்னு சொல்லிட்டு இன்டர்வியூல சொல்லணும். ப்ரிலிமினரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த இன்டரிம் பட்ஜெட் வந்து கேட்கக்கூடிய ஒரே கேள்வி வந்து டாக்டர் சி ரங்கராஜன் கமிட்டி எதுக்கு இந்த கமிட்டி ஆரம்பிச்சாங்க, கமிட்டி ஆரம்பிச்சது யாரு, இந்த கமிட்டிக்கு தலைவர் யார், இப்படி கேட்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் இன்டெப்தா அந்த கமிட்டி பரிந்துரைத்த பரிந்துரைகள் எண்ணிக்கை என்ன, 413. அதுல தமிழக அரசு ஏற்றுக்கொண்ட பரிந்துரைகளின் எண்ணிக்கை 273 பரிந்துரைகள். Moving on to the next one, 2 years of PM Kisan. PM Kisan திட்டம் தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய ஊழல் நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பிரதான் மந்திரி கிசான் சாமன் நிதி அப்படின்ற திட்டம் வந்து பிப்ரவரி 24, 2021 ரெண்டாவது வருஷம் அடியெடுத்து வைக்குது. Second anniversary of the central government scheme PM Kisan, February 24, 2021. It was launched on February 24, 2019. பிப்ரவரி 24, 2019 பிரதமர் திரு நரேந்திர மோடி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள கோரக்பூர் என்ற இடத்தில் இந்த திட்டத்தை துவக்கி வைத்தார். முழுக்க முழுக்க இந்த திட்டம் வந்து மத்திய அரசால் செயல்படுத்தப்படுகிறது. 100% it is funded by central government. So இதனுடைய குறிக்கோள் என்ன? விவசாயிகளுக்கு இன்கம் சப்போர்ட் பண்றது. To supplement the income of the farmers by providing the income support to all farmer families in India irrespective of the size of the land holdings. அவங்க எவ்வளோ ஏக்கர் வச்சிருந்தாலும் எவ்வளோ, ஓகேங்களா, அந்த குறுநில விவசாயி, சிறுநில விவசாயி அந்த மாதிரி எந்த பாகுபாடும் இல்லாம விவசாயிகளுக்கு இன்கம் சப்போர்ட் பண்றதுக்காக கொண்டு வர திட்டம் தான் இது பிரதான் மந்திரி கிசான் திட்டம் அப்படிங்கிறது. ஸோ இதில் தமிழ்நாட்டில் நிறைய பேர் விவசாயிகளே இல்லாமல் இந்த அட்டை வாங்கி நிறைய இது பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் முக்கியமாக விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவண்ணாமலை, வேலூர் இந்த 5 மாவட்டங்கள் மிகப்பெரிய இந்த திட்டத்தில் ஊழல் நடந்திருக்கிறதா நியூஸ்ல வந்து இன்னும் அந்த பணத்தை ரீஃபண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்தோட செகண்ட் ஆனிவர்சரி அப்ப சிறந்து விளங்கிய மாநிலங்களுக்கு விருதுகள் தரப்பட்டது. Best performing states of implementing the PM Kisan: Karnataka, Maharashtra, Uttar Pradesh, Arunachal Pradesh and Himachal Pradesh. Moving on to the next one, BioAsia 2021. So 18th edition of BioAsia 2021 was held in Hyderabad. முதல் முறையாக இந்த மாநாடு வந்து விர்ச்சுவல் கான்ஃபரன்ஸ்ல ஃபர்ஸ்ட் டைமா நடக்குது. ஸோ ஹைதராபாத் கிட்டத்தட்ட எப்படி சொல்றது, ஒரு மெடிசன் ஹப் ஆஃப் இந்தியாவே மாறிட்டு வருது ஹைதராபாத். So 18th edition of BioAsia 2021 theme வந்து மூவ் the needle.
Asia's largest life sciences and health care forum Genome Valley Excellence Award 2021. இந்த மாநாட்டில் வந்து இந்த விருது தரப்பட்டது. யாருக்கு தந்தாங்க அப்படின்னா பாரத் பயோடெக் ஹைதராபாத். இவங்க தான் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் கொரோனா தடுப்பூசி மருந்து கோவாக்சினை தயாரித்த கம்பெனி பாரத் பயோடெக். இதுக்கு வந்து ஜெனோம் வேலி எக்ஸலன்ஸ் அவார்ட் 2021 தரப்பட்டது. Moving on to the next one. World's largest cricket stadium, heading Bio Asian இருக்கு, பரவாயில்ல, sorry for that mistake. President Mr. Ramnath Kovind inaugurated the world's largest cricket stadium in Ahmedabad. So இந்த ஸ்டேடியத்துக்கு பேர் மாற்றப்பட்டுள்ளது. சர்தார் பட்டேல் ஸ்டேடியம் அப்படிங்கிறத நரேந்திர மோடி கிரிக்கெட் ஸ்டேடியம் அப்படின்னு பேர் மாற்றிருக்காங்க. பிப்ரவரி 24, 2021 இந்த ஸ்டேடியம் உலகிற்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. 800 கோடி ரூபாயில இந்த ஸ்டேடியம் கட்டப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 1.32 lakh, 1.32 லட்சம் பேர் இந்த ஸ்டேடியத்துல உட்கார்ந்து மேட்ச் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி உலகின் மிகப்பெரிய கிரிக்கெட் ஸ்டேடியமா இருந்தது ஆஸ்திரேலியாவில் இருக்கிற மெல்போர்ன் கிரிக்கெட் கிரவுண்ட் தான். கிட்டத்தட்ட 90,000 பேர் அதுல உட்கார்ந்து பார்க்கறது தான் இது வரைக்கும் அதிகபட்ச சாதனையாக இருந்தது. ஸோ இந்த இனாகிரேட் பண்றப்ப government of Gujarat and government central government சேர்ந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, the steps will be taken to make the Ahmedabad as the sports city of India. So குஜராத்தில் இருக்க முக்கியமான நகரம் அகமதாபாத்தை வந்து இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாக மாற்றுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் அப்படின்னு குஜராத் அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் கூட்டாக தெரிவித்துள்ளன. ஃபர்ஸ்ட் மேட்ச் இந்த கிரிக்கெட் கிரவுண்ட்ல எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான், India versus England. Moving on to the next one. Sexual harassment charge against DGP. எவ்வளோ ஒரு இது, ஓகேங்களா? ஸோ தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு டிஜிபிக்கு எதிராக ஒரு பாலியல் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஸோ அவரை வந்து தமிழக அரசு வந்து தற்காலிக நீக்கம் செய்து அவரை பேர ஒரு விசாரணை கமிஷன் அறிவிக்கப்பட்டுள்ளது. So mister Rajesh Das IPS இவர் தான் அவர். So following a complaint of sexual harassment filed by a woman IPS officer against Special DGP of Law and Order Mr. Rajesh Das IPS, the Tamil Nadu government constituted an inquiry committee and placed him on compulsory wage. So இந்த கமிட்டியை வந்து ஹெட் பண்றது நிறைய மிஸ்ஸஸ் ஜெயஸ்ரீ ரகுநாதன் IAS. So அவங்க தான் இந்த கமிட்டிக்கு ஹெட் இருக்காங்க. ஸோ இந்த கமிட்டியில் மெம்பர்ஸ் நிறைய women IPS and of course IAS officers இருக்கிறாங்க, ஐபிஎஸ் அண்ட் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. இந்த கமிட்டி தர ரிப்போர்ட் படி தமிழக அரசாங்கம் ராஜேஷ் தாஸ் ஐபிஎஸ் மேல ஆக்ஷன் எடுக்கும். இந்த ராஜேஷ் தாஸ் ஐபிஎஸ் யார் அப்படின்னா, ஒரு அந்த கொரோனா டைம்ல பீலா ராஜேஷ் நம்ம டிவியில அடிக்கடி பார்த்ததுதான், அப்போதைய சுகாதாரத்துறை செயலாளர், ஓகேங்களா? அவரோட ஹஸ்பண்ட் தான் இந்த ராஜேஷ் தாஸ், பீலா ராஜேஷோட ஹஸ்பண்ட் தான்.
Moving on to the next one. One liners. India's first fisheries hub to be established in the state of Goa. Sachin Tendulkar Unacademy, அவர் அந்த இன்ஸ்டியூட் அன்அகாடமி அப்படிங்கிறது India's largest online learning app, அது கூட கையெழுத்திட்டு இருக்காங்க. அதனுடைய பிராண்ட் அம்பாசிடர் சச்சின் டெண்டுல்கர் நியமிக்கப்பட்டுள்ளார். Book Because India Comes First, Reflections on Nationalism, Identity and Culture, Ram Madhav அப்படிங்கிறவர் எழுதியிருக்க, பிஜேபி காரர் ராம் மாதவ் எழுதின book Because India Comes First. Next one, India signed a CECP, Comprehensive Economic Cooperation and Partnership Agreement with Mauritius. It is a first trade agreement signed by India with a country in Africa. It is the first trade agreement signed by India with a country in Africa. புதிய தலைவர் National Commission for Scheduled Caste, ஓகேங்களா? New chairman for the National Commission for Scheduled Caste Vijay Sampla அப்படிங்கிறவர் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். தேசிய பழங்குடி ஆணையருக்கு, தாழ்த்தப்பட்டோர் ஆணையருக்கு, தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையருக்கு புதிய தலைவராக திரு விஜய் சம்ப்லா நியமிக்கப்பட்டுள்ளார். கிட்டத்தட்ட மே 2021 இதுக்கு தலைவரே இல்லாம இருந்தாங்க. ஸோ நேத்திக்கு நியமிக்கப்பட்டிருக்காங்க. Mr. Vijay Sampla is appointed as the new chairman of the National Commission for Scheduled Caste. தமிழ்நாட்டில் பிப்ரவரி 24 வந்து கேர்ள் சைல்டு ப்ரொடெக்ஷன் டேவா அப்சர்வ் பண்ணாங்க. பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக தமிழ்நாட்டில் பிப்ரவரி 24ஆம் தேதி அனுசரிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி 24 மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களோட பிறந்த தினம். ஸோ அதை ஹானர் பண்றதுக்காக அந்த டேவை வந்து கேர்ள் சைல்டு ப்ரொடெக்ஷன் டேவா தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. With this I'm coming to an end for February 24 and 25 current affairs newspaper analysis video session. Video பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்கிற கமெண்ட்ல உங்களோட ஃபீட்பேக் அண்ட் சஜஷன்ஸ் மறக்காம தாங்க. அப்பதான் நாங்கள் இம்ப்ரூவ் பண்ண முடியும். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்க நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும், உங்களால பார்க்க முடியும். Thank you and signing off. Bye.